இவ்ளோ ஏ தாத்தா. ம் ம்
நீங்க பேசிட்டு இங்க வர்றேன்.
ஆ சரி.
பிரியா குட்டி, தாத்தா மொட்டை மாடிக்கு வந்து பல வருஷங்களாச்சு. படி ஏற முடியாம படிப்படியா ஏறி வந்தேன். ஏமா, அப்படி என்ன நமக்குள்ள ஒரு ரகசியம்
ரகசியம்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லையா?
உங்களுக்கு கொடுக்கறதுக்காக டெல்லியிலேருந்து ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ,
வேணா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா போங்க.
ஏ என்ன வேணாண்ணா, தாத்தாவுக்கு கொடுக்கணும்னு ஆசையா வாங்கிட்டு வந்திருக்க, அதை கொடுக்காம போலாமா? கூட. ஆ? ஆ? ஆமா, தாத்தாவுக்கு சுருட்டு பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும்?
தெரியும். சரி போ, வேணுமா வேணாமா?
வேணும்டா. தாத்தா சுருட்டெல்லாம் பிடிச்சி ரொம்ப வருஷம் ஆச்சுடா. ஆஸ்பத்திரியிலேருந்து வந்து ஒரு நாள் தான் ஆகுது. எவனாவது பார்த்தாங்கன்னு வை, பெரிய மனுஷன் கூட பார்க்காம அசிங்க அசிங்கமாக ஏசுவாங்களே.
அப்போ உங்களுக்கு வேணாம்.
வேணும் வேணும். ஆனால் எந்த கழுதையாவது பார்த்துருமான்னு பயமாக இருக்குமா? ஏற்கனவே வெள்ளைக்காரன் ஊரை விட்டு போகும்போது எனக்கு ஒரு பைப்பு கொடுத்துட்டு போனான். அதையே பற்ற வைக்க தெரியாமல் அது பொட்டியில் அப்படியே கிடக்கு.
உங்களுக்கு இப்ப என்ன பத்த வைக்கணும் அவ்வளவுதானே? நாங்க பத்த வைப்போம்ல.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். யாரும் இல்லை.
இவன் கையில சுருட்டோட நிக்கிறா. இருட்டு இருக்கட்டும், எதுக்கோ எடுத்து வச்சுப்போ. இந்த அரிய காட்சியெல்லாம் மறுபடியும் கிடைக்காது. நீ போடுமா.
வெறும் சுருட்டை வச்சா எப்படி? பத்த வையே. ஆ, சுருட்டுன்னு பியூசி பைப் மாதிரி இருக்கு. சிங்காரி சிங்காரமாக சிகாரை பற்ற வைக்கிறா.
நல்லா பற்ற வைக்கிறாளே.
சூப்பர் தாத்தா.
பிரியாகுட்டி, உண்மையிலேயே சுகமா இருக்கு.
சும்மா சீனை போட்டீங்களா தெரியாதுன்னு?
சூப்பர்.
பிரியா மாட்டினடி, என் கிட்டயா சீனை போடுற?
நல்லா சாப்பிடு.
நிறைய எடுத்து வைமா.
அண்ணே நீ உட்காருண்ணே.
ஐயோ, நான் சாமியாடுறவன், கவிச்சியெல்லாம் சாப்பிடக்கூடாது.
கொடு. ஆ, பொரிச்ச மீன் கொண்டா.
சரி, நீ பரிமாறு, நல்லா பார்த்து வை, நான் வந்துடுறேன்.
ம், சரிண்ணே. லட்சுமிட்ட குழம்பு எடுத்து வைக்க சொன்னியா?
ஆ சொல்லிட்டேன்.
ஆ, பார்வதி, உன் மவ எங்க? இல்ல பரதி, பிரியா எங்கல?
தெரியலையேம்மா.
ஏய், உன் கொடுத்தா நம்ம மேல வந்தா தெரியலங்கிற. வையை எடுத்து வை.
உங்க பொண்ணு பிரியா தானே தாத்தாவோட மேலே நின்றுட்டு இருக்கா.
தாத்தா உடையா? அவங்க எதுக்கு மேல போனாங்க?
இந்த வராரு பாருங்க, அவர்கிட்டே கேளுங்க.
பிரியா
அப்படி உட்காருமா.
வா, இப்படி வந்து உட்காரு வா.
ம்.
ஏன் மாமா நீங்க எதுக்கு மேல போனீங்க?
சும்மா.
இந்தா சாப்பிடு.
ஆமாண்டா.
போதும்.
இல்ல சரவணா, இன்னும் கொஞ்சம் சிக்கன் வைக்கவா?
ஆ போதுமா.
சாப்பிடு.
ம் அவ்வளோதான், போதும். அத்தை, இங்க இருக்க ஃபோன் உங்களுக்கு தானே?
ஆமா தம்பி. ஏன்பா?
இல்ல ஏதோ மெசேஜ் வந்திருக்கு போல இருக்கே.
எனக்கெல்லாம் யாருப்பா மெசேஜ் அனுப்ப போறாங்க? பக்கத்து வீட்டுல இருக்கிறவ ஏதாச்சும் சமையல் குறிப்பா அனுப்பியிருப்பா.
ஆ அப்பெல்லாம் லேசா விட்டுறக்கூடாது. ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்கும், அதெல்லாம் உடனே பார்த்துடணும்.
மாப்பிள்ளை போடுமா?
சூடு ஆறிடுமா இல்லையா?
இந்த பாத்துறேன் தம்பி.
ம்
ஏய் என்னடி, நானே பாக்குறேன் குடு.
நானே பாக்குறேன்.
மாமா இன்னும் கொஞ்சம் வைக்க. எனக்கு படிக்க தெரியாதா?
என்ன படிச்சிருக்க?
நான் தான் அந்த மெசேஜ் படிக்கவே இல்லையேடி.
எஜுகேஷன் என்னமா படிச்சிருக்க?
பியூசி. எதுக்கு கேக்குற?
பியூசி படிச்சவங்களா மெசேஜ் பார்க்க எலிஜிபிள் இல்ல. ஓகே பாரு, சாப்பாடு கேக்குறாங்க போ. உனக்கு டைம் சரியில்லடா.
ம் ஆமாம், என்ன இப்போ? மரியாதையாக அந்த ஃபோட்டோ வீடியோவை டெலீட் பண்ணிடு. ம் ம் கண்ணிலே பேசினா விட்டுருவோமா? டெலீட் பண்ணிட்டா உங்கள் அப்பாவுக்கு அந்த வீடியோவை யார் அனுப்புறது? ம்
பிரியா,
ம்
அப்பா.
யாருமா இது?
ம்
என்னப்பா?
எவனோ ஒருத்தன் அடிக்கடி இந்த நம்பர்ல இருந்து மெசேஜ் அனுப்புறான்.
ம்.
யாருன்னு பாரு.
அப்பா பேங்க்குப்பா.
அட்டி பாவி.
இந்த பேங்க்கார பயலுவ நம்பர் வாங்கினதுல இருந்து காலையில ஒரு மெசேஜ், நைட்டு ஒரு மெசேஜ்னு அனுப்பி உசுர வாங்குறானுவ. சரி, போனை கொடுமா.
அப்பா ஃபோன் என்கிட்டயே இருக்கட்டும்.
போன் எல்லாத்தையும் அமர்த்தி போட்டுட்டு எல்லாரும் நிம்மதியா சாப்பிடுங்க.
கரெக்ட். எல்லாரும் மொபைலை வச்சுட்டு ஒழுங்கா சாப்பிடுங்க.
பாத்து பத்திரமா போயிட்டு வாங்க.
பிரியா, சாப்பாடுலாம் எப்படிமா இருந்துச்சு?
எஸ் தாத்தா.
சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு, பிரமாதம்.
சரி, அப்படியே தாத்தா வீட்டுக்கு வரணும்னா கிளம்பி வந்துருமா.
அடிக்கடி வந்து பாருங்க. நீங்க தான் சரியா சாப்பிடவே
அப்படியே வர வர
ஓகே, இனிமே
இல்லை, இதைத்தான்
முடியலைன்னா நீ ஒரு ஃபோன் பண்ணு, நான்
அடிக்கடி வந்து நிப்பேன்.
பிள்ளைகளை அழைச்சிட்டு கண்டிப்பா வீட்டுக்கு வாங்க நீ.
வண்டி அனுப்புகிறேன்.
ஓகே.
கண்டிப்பா
அப்புறம் பருதி, டைம்
பார்த்து பத்திரமா. சரிங்க.
ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா?
கிடைக்கும்போது தாத்தா வந்து பார்த்துட்டு போடா.
ரேவதி, இங்க வா.
ஆ சரிங்க தாத்தா.
ஆ வா வா, வாங்க வாங்க.
ஓகே.
ஏய், ஃபோட்டோ டெலீட் பண்ணு.
அங்கிள், நான் அந்த ஃபோட்டோ உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுறேன்.
ஆ ஆட்டம் ஆட்டம்.
ம்.
மாமா, அப்ப நான் கிளம்பட்டுமா?
ம்
பா வரேன்ப்பா, உடம்ப பாத்துக்கங்க.
பார்வதி, சரிம்மா.
அண்ணே வரேனே.
ஆ சரி, ஆ போயிட்டு வாமா.
அண்ணி போயிட்டு வரேன். அண்ணே வரேனே.
போயிட்டு வாங்க அத்தை.
ரேவதி, அரசி போயிட்டு வரேன்.
ஆ.
வரோம்.
ஆ, பாய்.
அண்ணே வாங்கண்ணே. மதனி வாங்க.
வணக்கம்மா.
மதனி. சரவண வாப்பா. ஏ ரேவதி வா.
ஆ வணக்கம் அத்தை.
ஏ பிரியா, யார் வந்திருக்கான்னு வந்து பாரு. சீக்கிரம் வாங்க.
வாங்க மாமா, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருமா, நல்லா இரு.
நல்லா இருமா.
அத்தை.
வணக்கம்.
ஆ
வணக்கம்.
என்னம்மா நிக்க வச்சு பேசிட்டு இருக்க? உட்காருங்க.
உட்காருங்கண்ணே. மதனி உட்காருங்க.
உட்காருப்பா.
பரதி.
ஏன் ஆத்தா ஏன் நிக்கிற? சேர் எடுத்து போட்டு உட்காரு.
ஆ சரிங்க மாமா.
ஆ இன்னும் லுக்கா விட்ற. இரு இரு.
பிரியா, எல்லாருக்கும் ஜூஸ் கொண்டாந்து கொடு.
ம்.
ம்
வணக்கம் மாமா. வணக்கத்தை.
வணக்கம்ப்பா.
ம் வணக்கம்ப்பா.
வணக்கம் மாப்பிள்ள.
ஆ வணக்கம்.
ஏண்ணே, அப்பா அக்கா அரசி இவங்கெல்லாம் வரலையாண்ணே?
இல்லம்மா, அப்பாவுக்கு முடியல, அதனால வர முடியலம்மா. ராணி தான் கூட இருந்து பாத்துக்கிறா.
பார்வதி, ஆண்டாளும் மலர்லாம் எங்க? மலருக்கு காலேஜில் ஏதோ ஃபங்க்ஷனா, அதனால ஆண்டாளும் கூட போயிருக்கா. ஆஹா.
ஐயோ சுச்சோ, பாத்துங்க.
பிரியா, என்ன ஏ என்ன பிள்ளை?
ஏன் ஆத்தா பார்த்து கொடுத்துருக்க கூடாதா?
அப்ப நான் பார்த்துதான்ப்பா கொடுத்தேன். இவர்தான் சரியா வாங்கலப்பா.
ம்
தம்பி தப்பா எடுத்துக்காதியா. சரிம்மா, பின்னாடி போய் இடத்த காட்டு.
வாங்க
தம்பி
சரவணா, தப்பா எடுத்துக்காதல.
வாங்க.
போங்க தம்பி.
ஆ, போயிட்டு வா தம்பி.
ம், போ, போய் கழுவிக்கோ.
ஏய், என்ன கழுவிக்கோன்ற? நீ தானே ஊற்றி விட்ட, வந்து நீயே வாஷ் பண்ணு.
ஆ, அப்படி குளிக்க வச்சுட்டா?
ஆ எனக்கு ஓகே தான்.
ஆசை ஆசை போடா.
ஐயோ மூஞ்ச பாரு, வேணுட்டே ஊற்றிட்டு நடிக்கிற. இரு இரு, வாஷ் பண்ணிட்டு வந்து உன்னை கலாய்க்கிறேன். ஐயோ நல்ல ஷர்ட் அப்படி புளிய விட்டாலே.
ஏய்
ம் ஏய், என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்க? நீ தம் அடிச்ச வீடியோ உங்க அப்பாட்ட காட்டினா என்ன ஆகும் தெரியும்ல?
தெரியாதே, என்ன ஆகும்?
நக்கலாவே பதில் சொல்றியா? அப்போ காமிச்சிட வேண்டியதுதான்.
ஏய் இரு, அந்த பிக்சரை பார்த்தேன், கொஞ்சம் கூட கிளாரிட்டியாவே இல்ல.
அங்கிள். ஆ
நீ என்ன பண்றனா, எங்க அப்பா கிட்ட காமிக்கும் போது அழகா பிக்சர் கிளாரிட்டியா இருக்க மாதிரி ஒரு சூப்பர் ஃப்ரேம் வைக்கிறேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. அழகா இருக்கனா? எடு எடு எடு.
ஏய், என்னது? என்னடி தம் எடுக்கிற?
ஆ
ஏய், யாராவது பாத்துட்டு போறாங்க.
வரணும் பார்க்கணும் தானே இதை பண்றோம். எடு எடு எடு.
ஏய், சொன்னா கேளு. ஏய் ஏய், உங்க அப்பா வராரு. அப்பா அப்பா அப்பா.
என்ன இப்போ லைவாவே பார்க்கட்டும்.
ஏய், நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லடி, உண்மையிலே உங்க அப்பா வராரு. ஏய், கீழே போடுறி.
ஹலோ, கேக்குதா? என்ன இது, லைனே கிடைக்க மாட்டேங்குது. தம்பி, இன்னுமா கை கழுவுறீங்க?
ஆ அங்கிள்.
வாங்க சாப்பிடலாம்.
ஆ, அதோ வரேன் அங்கிள்.
அட வாங்க தம்பி.
ஆ இதோ. ம்,
ஏண்டா பயப்பட வேண்டிய நானே பயப்படல, நீ ஏண்டா பயப்படுற? உனக்கு ஒண்ணு தெரியுமா, நான் வீட்டுக்கு பயப்படுற பொண்ணு இல்ல, பயப்படுற மாதிரி நடிக்கிற பொண்ணு. என்கிட்ட வச்சுக்காத, ஓகே? படிப்பா.
அப்படியா?
அண்ணே வாங்கண்ணே, மணி வாங்க வாங்க, உட்காருங்க. உட்கார் ரேவதி, நீ விடு, நான் உட்காந்துக்கிறேன்.
ஐயோ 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 ஐயோ, எலே, ஐயோ, இந்த கொடுமையை நான் எங்க போய் சொல்லுவேன்? இந்த வம்சத்தோட ஆளுங்களை சாட்சிவனை கொண்டு வந்து நடு வீட்டுல உட்கார வச்சிருக்கானே, இத நான் எங்க போய் சொல்லுவேன்? என் குடிய கெடுத்த கொலகார பயல கொண்டு வந்து என் கண்ணு முன்னாடி நிக்க வச்சிருக்கானே.
இத கேக்குறதுக்கு நாதி இல்லையா? ஐயோ, என் வயிறு எரியுது. ஐயா மகராசா, நீ உசுரோடு இருந்திருந்தா கண்ட பயலுகள்லாம் உள்ள வந்திருப்பாங்களா?
அம்மா, என்னம்மா பேசுற? ஏன் கத்திக்கிட்டு இருக்க?
என்னது கத்திக்கிட்டு இருக்கனா? ஐயோ ஐயோ ஐயோ, நான் பெத்த மவனே என்ன பார்த்து கத்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்றானே. ஐயா ஐயா, இதெல்லாம் கேட்கறதுக்கு நீ இல்லையே. ஐயோ, என்ன நான் உசுரோட இருந்துகிட்டு இருக்கேனே. ஏண்டி, உன் அண்ணனை பார்த்ததும் பாச பொங்கிக்கிட்டு வருதோ? நான் ஏதாவது சொல்றதுக்குள்ள மறுவாதியா உன் அண்ணனை இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிடு, இல்ல அசிங்கமா போயிட்டு சொல்லிட்டேன்.
இல்ல, ஓரளவுக்கு தான் பொறுமையா இருப்பேன், தெரிஞ்சுக்க. நல்ல காரியம் பேச வந்தா எழவு வீடு மாதிரி ஒப்பாரி வச்சா என்ன அர்த்தம்?
லே, கேட்டியால என்ன பேச்சு பேசுறான்னு? ஏலே, இளவு வீடு ஆறத்துக்கு காரணமே நீதானலே. உன் தங்கச்சி ஏன் தாலியா இருந்தா? உன் மவ வந்து இந்த வீட்டுல யார் தாலியா இருக்க போறா?
நான் சொல்லட்டுமா? வாழ்ந்து முடிச்ச நீங்களே இந்த ஆட்டம் ஆடுறீங்களே. என் வீட்டுல வாழ வேண்டிய ஒருத்தி அனுபவிச்சுட்டு இருக்கா. அதுக்கு இந்த வீட்டுல இருக்கிறவங்க தானே காரணம்.
ஐயோ
ஏலே வீரபாண்டி, இவனெல்லாம் நடு வீட்டுல வச்சு நிக்க வச்சு பேசுற அளவுக்கு வச்சிருக்கீங்கள. ஒருவாளை எடுத்து ஒரே வெட்டு வெட்டுல.
அத்தை,
ஏல, என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? சோத்துக்கு வக்கத்தான் இங்க வந்திருக்கோம். வாழ.
அண்ணே,
வந்துட்டான் வெக்கங்கிட்ட.
ரேவதி, சரவணா.
மா, மா, அழாதம்மா.
எங்க அண்ணன் இத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் என் வீட்டுக்கு சாப்பிட வந்துச்சு. ஒரு வாய் கூட வைக்க விடலையே இவங்க. ஐயோ, எல்லாம் என் தலை எழுத்து.
மா, விடுமா.